நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். காகிதம் அப்படின்றது மிகவும் லேசானது, ஆனால் அதில் எழுதப்பட்டிருக்கும் எழுத்துக்கள் என்பது மிகவும் வலிமையானது, வெற்றி தரக்கூடியது. நாம் எந்த புத்தகங்களை படிக்கிறோமோ அதை பொறுத்து நம்மளுடைய வெற்றியும் நம்பிக்கையும் அமையும். நாம் அமரக்கூடிய ஒரு நாற்காலியினுடைய தன்மையும் நாம் படிக்கும் புத்தகங்களை பொறுத்து அமையும். நேரத்தை வீணாக்காமல் புத்தகங்களை படிங்க. புத்தகம் எப்போதும் நமக்கு ஒரு சிறந்த நண்பனாக இருக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மைவி த்ரேட்ஸில் இன்றைக்கான தகவல், myv3ads MD அவர்கள் மீது கொடுக்கப்பட்ட வழக்கு சென்னை முதலீட்டாளர்கள் சிறப்பு நீதிமன்றத்திலிருந்து சென்னை ஹைகோர்ட்டுக்கு மாற்றிருக்காங்க. அப்படி ஹைகோர்ட்டுக்கு மாற்றப்பட்டதில் myv3ads தரப்பிலிருந்து எம்டி அவர்கள் வெளியே வருவதற்கு பெயில் பெட்டிஷன் போட்டிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக போட்டிருக்காங்க. என்றைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாந்தேதி போட்டிருக்காங்க. கேஸ் டைப் பார்த்தீங்கன்னா சிஆர்எல்ஓபி அப்படின்னு போட்டிருக்காங்க. ரெஜிஸ்டர் நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போட்டிருக்காங்க, one triple seven five. Register பண்ண தேதி எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாந்தேதி பண்ணியிருக்காங்க. சிஎன்ஆர் நம்பர் போட்டிருக்காங்க. இதனுடைய வாய்தா எப்போ வரும் அப்படின்றத அடுத்தடுத்த நாட்களில் என்ன தகவல் வருது அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக அவருக்கு பெயில் கிடைக்கும். பெயில் கிடைச்சி வெளியில் வந்து நமக்கு உண்டான செயல்களை கட்டாயம் பண்ணி கொடுப்பார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. யாரும் பதட்டப்பட வேண்டாம் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். அடுத்தது நிறைய நபர்களினுடைய கேள்வி, பணம் வருமா வராதா, நான் வீடியோ பார்க்கட்டுமா வேண்டாமா, கேப்சா அடிக்கட்டுமா வேண்டாமா? கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எம்டி அவர்களை நேற்று போய் சில நண்பர்கள் பார்த்துருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் சில அத்தாரிட்டி உறுப்பினர், ஸ்டோர் உறுப்பினர்கள் சொல்லியிருக்காங்க. அதில் சொல்லப்பட்ட சில வார்த்தைகள், கண்டிப்பாக எனக்கு பெயில் கிடைக்கும், வெளியில் வருவேன், எல்லாத்துக்கும் உண்டான பயனை நான் கொடுப்பேன், யாரும் பயப்படாமல் இருக்க சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொன்னதாக ஒரு தகவல். ஆடியோ கூட வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது சார்ந்த விவரங்கள் எனக்கு தெரியல, ஆடியோ வந்திருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சில நம்பிக்கையான நபர்கள் சொன்ன தகவல் இது. நேற்று போய் சென்னையில் பார்த்துருக்காங்க அப்படின்ற மாதிரி. அதில் இந்த கேப்ஸை அடிக்கலாமா வேண்டாமா அப்படின்றது ஒரு சந்தேகம். நமக்கு உண்டான வேலைகளை எப்பயுமே செய்யுங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக அந்த செயல் நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இது வரைக்கும் myv3ads application run ஆகிட்டுருக்கு. எல்லா ஸ்டோரும் ஓப்பனில் இருக்குது, எல்லா ஜோனல் ஆஃபீஸும் ஓப்பன் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமான மீட்டிங் நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ எம்டி மட்டும்தான் உள்ளார இருக்கார். நமக்கு பணம் வருவதில் மட்டும்தான் கொஞ்சம் காலதாமதம். மற்றபடி அப்ளிகேஷன் எல்லா வகையிலும் ரன் ஆகிட்டு தான் இருக்குது. முன்னோட இப்போ நிறைய நபர்கள் ஸ்டோரில் போய் பொருள் வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி தகவலும் கிடச்சிருக்குது. ஸோ நமக்கு உண்டான செயல்களை நம்ம ரெகுலராக செய்யுங்க. எம்டி அவர்களுடைய பெயில் சார்ந்த விவரங்கள் அடுத்தடுத்து என்ன வருது அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இடையில் பல நபர்கள் பல கேலி கிண்டல்கள்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் நீங்கள் யாரும் கண்டுக்க வேண்டாம். நமக்குண்டான பணப்பயன் கொடுப்பது சார்ந்த தகவலை எம்டி மட்டுமே கொடுக்க முடியும். அவர் வெளியில் வரணும், அதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்மளுக்கு நல்ல சூழல் வரும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா வியாழக்கிழமை, தேதி இன்றைக்கி இருபத்தஞ்சி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஏழு மணிக்கு myv3ads application தொடர்பான லைவ் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க கலந்துக்குங்க. நமக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த சந்தேகங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் கேட்டு என்ன ஏது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அந்த லைவில் கலந்துக்கிறதுக்கு உண்டான லிங்க்கு வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கங்க. அதே மாதிரி நமது telegram சேனலில் ரெண்டு இருக்குது, we three தோழமைகள் வெற்றி பயணம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் யாராச்சும் விருப்பப்பட்டீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். அதனுடைய லிங்க்கு இதில் கொடுக்குறேன். ஏன்னா myv3ads தொடர்பான செய்திகள் மட்டும்தான் அதில் போடப்படும், வேறு எந்த செய்திகளும் போடப்படாது அப்படின்றதையும் சொல்லிக்கிறேன். வாங்க ஈவினிங் லைவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.